குழந்தை பிறந்தும் Premji அவரோட குடும்ப பிரச்சனை இன்னுமே தீரலையா, தாய் மாமாவுக்கு யாராவது எடுத்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு செய்தியை பிரபலமான பத்திரிகையில வெளியிட்டிருக்காங்க. நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் Premji அமரன் அவருக்கும் இந்த தம்பதியருக்கும் இப்ப வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு. இதுதான் இப்ப ஹாலிவுட்ல மகிழ்ச்சியான செய்தியா ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. Premji யின் மாப்பிள்ளை, அதாவது தன்னோட மனைவியோட தம்பி குழந்தைய பார்க்க வந்தாரா அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நடிகர் Premji அமரன் தான் காதலிச்ச பொண்ணான இந்த அவங்கள பெற்றோர்கள் சம்மதத்தோட திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்க திருத்தணி முருகன் கோவில்ல தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இளையராஜா அவரு கலந்துக்கல அப்படிங்கிற பேச்சு அப்ப ரொம்ப வைரல் ஆச்சு. மொரட்டு சிங்கிளா இருந்த இவருக்கு திருமணம் அப்படின்னதும் அது ரொம்பவே பேச பொருளா மாறுச்சு. சென்னை இருபத்தி எட்டு படக்குழுவினர் மொத்தமா திருமணத்துல கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்தி இருந்தாங்க. Premji அவருடைய காதல் மனைவியோட தம்பிக்கு அவங்களோட திருமணத்துல விருப்பம் இல்லை அப்படின்னு திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அளிச்ச பேட்டியில நிறையவே சொல்லியிருந்தாங்க. Premji அவரு பேச முயற்சி பண்ணியும் பேசவே இல்லை அப்படின்னும் ரொம்பவே அவரை சங்கடப்படுத்திட்டாரு அப்படின்னும் சமாதானப்படுத்த முடியலன்னு சொன்னாங்க. தம்பிக்கு வயசு குறைவு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் முன்கோபமா இருக்கலாம் அப்படின்னும் எதிர்காலத்துல எல்லாம் சரியாயிரும் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருந்தாங்க. திருமணத்துக்கு கூட தம்பி வரவே இல்லை அப்படின்னு பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு இப்ப பெண் குழந்தை பிறந்திருக்கு. குடும்பத்தினர் எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்க நேரத்துல கங்கை அமரனும் தனக்கு பேத்தி பிறந்திருக்க மகிழ்ச்சியில ரொம்ப சந்தோஷத்துல இருக்காராம். அது மட்டும் இல்லாம வெங்கட் பிரபு அவரு மருத்துவமனையில Premji அவங்க கூடயே பக்கத்திலே இருக்காருங்கிற தகவல் வந்திருந்துச்சு. இப்படி இருக்கப்ப சில இணையவாசிகள் Premji அவங்களுடைய மனைவி எந்த அவங்களோட தம்பி குழந்தைய பார்க்க வந்தாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது பொதுவாகவே குழந்தை பிறந்தா குடும்பத்துல இருக்க எத்தனை பிரச்சனையா இருந்தாலும் சரியாயிரும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது தாய் மாமா வந்து பார்த்தாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல குடும்ப விவகாரம் பத்தி தேவையில்லாம பேசாதீங்க அப்படின்லாம் கூட ஒரு சிலர் கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. Premji அவரு நேத்து வந்து ரொம்ப சந்தோஷமா தனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்க விஷயத்த சொன்னதுமே பிரபலங்கள் எல்லாருமே ரொம்ப வாழ்த்துக்கள் எல்லாம் தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லைங்க, அழகான தெய்வதையே வந்து பிறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டு வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. தாயும் சேயும் நலமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடியே அவங்க வீட்டுல வளைகாப்பு நடந்த புகைப்படங்கள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல வைரலாச்சு. நாற்பத்தி ஏழு வயசுல அப்பா இருக்காரு அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் வந்து நிறைய ஹெட்டிங் எல்லாம் வச்சு செய்திகளை பரப்பி விட்டாலுமே சந்தோஷமா இருங்க, வாழ்க்கையில எல்லாமே மாறிடும் அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்க. வல்லமை பட இயக்குனர் கருப்பையா தன்னோட சமூக வலைதள பக்கத்துல பெண் குழந்தைக்கு தந்தையான நடிகர் Premji க்கும் வாழ்த்துக்கள், தேவதையும் உங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு கருத்தை அவரு ஷேர் பண்ணியிருக்காரு அவருடைய சமூக வலைதள பக்கத்துல. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.